வணக்கம் எல்லோருக்கும். பிரஸ் மீட்டிங்க்கு வந்த அனைவருக்கும் வணக்கம். முதல் தமிழை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு இந்து வியாபார சங்கம் மாநில தலைவர் S. ஈஸ்வரன் ஆகிய நான் உங்களை வேண்டுவது, தமிழ்நாட்டில் எல்லா தொழிற்சாலையும் வேண்டும். தொழில் வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்கிறது. வியாபாரம் இதனால் வியாபாரங்கள் நிறைய பாதிக்கப்படுகிறது. வளர்ச்சி பாதையில் விவசாயத்திலிருந்து பொருளாதாரங்கள் நிறைய பாதிக்கப்படுகிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாம்பழத்துக்கு விலை இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு எல்லா மாம்பழத்தையும் தெருவில் அள்ளி போட்டுட்டு இருக்கிறாங்க விவசாயிகள்லாம். இதுக்கு சரியான விவசாயிகளுக்கு சரியான ஒரு ஒரு உற்பத்தியை பண்ற விவசாயிக்கு அதை கூழா எடுத்து தயார் பண்ணி கொடுக்கணும். இன்னைக்கு தேங்காய் விலை அதிகமாக இருக்கிறது, சந்தோஷமான விஷயம். ஆனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. இது தேங்காய்க்கு நிரந்தரமான விலைகளை வந்து உற்பத்தி பண்ணி ஒழுங்காக கொடுக்கணும். அப்போ விவசாயிகள் வந்து சந்தோஷமாக அடைவாங்க. நெல்கள் வந்து நெல் விளைய வைக்கிறாங்க, நல்ல விலை கொடுக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விளைஞ்சா அது வாங்குறதுக்கு ஆள் இல்லை, குடோனில் வைக்க முடியல, தார்பாய் போட்டு மூட முடியல, மழைக்கு நனைஞ்சி வம்பா போகுது, விவசாயி பாதிக்கப்படுறாங்க. இப்படி ஒவ்வொரு பாதிப்பும் அடையுது. வியாபாரிகள், வியாபாரி தான் விவசாயி, விவசாயி தான் வியாபாரி. விவசாயம் பண்ண எனக்கு வந்து உழவு அடிக்க தெரியும், விதைக்க தெரியும், நட்ட தெரியும், உழவும் அடிக்க தெரியும், எல்லா வேலையுமே தெரிஞ்சுக்கிட்டு தான் வியாபாரியாக இருக்கிறேன். எனக்கு ஒரு சின்ன கிராமத்திலிருந்து வந்த புதியமுத்தூர்னு ஒரு கிராமம். இன்னைக்கு அந்த கிராமத்தை சுற்றி இருக்கிற விவசாயம் ஃபுல்லாகவே அழிந்து விட்டது, விவசாயமே கிடையாது. பக்க தொழிற்சாலைன்னா தொழிற்சாலையும் நிறைய தொழிற்சாலையும் அழிஞ்சு விட்டது. இப்படி ரெண்டுமே மாறி மாறி அழிந்து கொண்டே இருந்தா மக்கள் படித்துட்டு சும்மா இருக்கிறான். என் பையன் படிச்சு இன்ஜினியரா இருந்து இப்போ இன்ஜினியரா இருக்கிறான், சிவில் இன்ஜினியர். வேலை கிடைக்கல, வேலை வாய்ப்பு இல்லை, தொழில் பண்ணா நிறைய நஷ்டமாகுது. கடைசியில் பார்த்தா இங்கே கால் டாக்ஸி ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். வேலை பார்க்க வியாபாரத்தை பண்ண முடியல, வியாபாரத்தில் நிறைய நஷ்டம் ஏற்படுது. அதனால வியாபாரம் உற்பத்தி நிறைய வேணும்னா தொழிற்சாலைகள் நிறைய வேணும். உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன் கேளுங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல தூத்துக்குடியில ஒரு ஸ்டெர்லைட் ஆலை ஆரம்பிச்சது. அந்த ஆலையில உற்பத்தியான பொருட்களை வந்து தமிழ்நாடு இந்தியாவுக்கு வந்து நாற்பது பர்சன்ட் பங்கு இந்தியாவுக்கு இறக்கு இந்தியாவுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு கிலோ காப்பர் வந்து அன்னைக்கு வந்து என்ன என்ன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கிலோ காப்பர் வந்து இரநூத்தம்பதுல இருந்து முந்நூறு ரூபாய்க்கு தான் வித்துச்சு. இன்னைக்கு அதே காப்பர் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிது. வீடு கட்டு தொழிலாளி, விவசாயி எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. ராலி தொழில் சுத்தமாக முடிஞ்சு போச்சு. தூத்துக்குடியில் ஆர்பார் பக்கத்தில் இருக்கு. தூத்துக்குடியில் ஆர்பார் வேண்டான்னு போராடினாங்க. இன்னைக்கு இருக்கு துறைமுகம் இருக்கு. துறைமுகம் வேண்டாம் வேண்டாம்னு துறைமுகம் வேண்டாம்னாங்க. இன்னைக்கு துறைமுகம் இருக்கு, நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு எல்லா தொழிற்சாலையும் வேண்டாம்னாங்க. இன்னைக்கு பாருங்க, நமக்கு கன்னியாகுமரியில் துறைமுகம் வர ஆரம்பிச்சது. வேண்டாம்னு நம்ம எல்லாரும் போராடினாங்க. நம்ம டீம் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க போராளிகள் போராடுறாங்க, துறைமுகம் வேண்டாம் அப்படின்னு. அருமையான முதலமைச்சர், கேரளா முதலமைச்சர் அப்படியே தூக்கி கொண்டு ஒரு கோடு தான். இந்த கோட்டுக்கு பார்த்தா தமிழ்நாடு, அந்த கோட்டுக்கு பார்த்தா கேரளா. கோட்டை தாண்டி அவர் கொண்டு போயிட்டாரு. தொழில் வளர்ச்சி அவருக்கு அவர் கைப்பற்றிட்டு போயிட்டாரு. இப்படி கோட்டை தாண்டி கோட்டை தாண்டி அவர் கொண்டு போயிட்டாங்கன்னா இங்க பாருங்க ஆந்திரா, இதுக்கு ஆந்திராவுக்கு கொண்டு போயிடுறாங்க, இங்கிட்டு கேரளா கொண்டு போயிடுறாங்க. நம்ம வளர்ச்சி என்ன ஆகும்? இன்னைக்கு ஸ்டெர்லைட்ல வந்து ஸ்டெர்லைட்ல காப்பர் அடிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் வேலை பார்த்தாங்க. அங்க லாரி ஓடுனுச்சு, ஆர்பார் துறைமுகத்தை ஏற்றுமதி இறக்குமதி ஏற்பட்டுச்சு. நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஒரு லட்சம் பேருக்கு மேல வேலை பார்த்தாங்க. மார்க்கெட்ல, தூத்துக்குடி மார்க்கெட்ல, காவேரி மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா கூட்டம் அலைமோதும். இன்னைக்கு ஆளே இல்லை. புதியமுத்தூர்ல ஆள் இல்லை. ஜவுளி தொழில் நலிவடையுது. அப்போ என்ன பண்ணணும்? தொழிற்சாலைகள் அதிகமாக வேணும். தொழிற்சாலை அதிகமாக வந்தால் என்ன பண்ணலான்னா படித்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். படிச்சுட்டு இன்னைக்கு டிப்ளமா, சிவில் இன்ஜினியர், இன்ஜினியர்லாம் படிச்சுட்டு நிறைய படிச்சுட்டு சும்மா இருக்கிறாங்க. தெருவில் இறங்கி வேலை பார்க்க ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் வேலை இல்லை. இப்போ கூலி வேலைக்கு போகிறதுக்கு அவங்க தயாராக இல்லை. ஆனால் படித்தவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி கார் ஓட்ட வைக்க, ஒரு கடையில் வேலை பார்க்குற இந்த மாதிரி சாதாரண வேலைக்கு வந்துட்டாங்க. இவங்களெல்லாம் பாதுகாக்கணும். படித்த பட்டதாரியை பாதுகாக்கணும். உங்கள் பிள்ளைகளையும் நாளைக்கு பாதுகாக்கணும். நீங்கள் இருக்கிற அத்தனை பேரும் படிச்சிருக்கீங்க, உங்கள் பிள்ளைகளையும் பாதுகாக்கணும். அதுக்கு நல்ல தொழிற்சாலைகள் வேணும், எல்லா தொழிற்சாலையும் வேணும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து தூத்துக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எவ்வளோ மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதை சுற்றி கிராமங்கள் இங்கே இருந்து தூத்துக்குடியில இருந்து சென்னை வரைக்கும் பாருங்க, ரெண்டு பக்கம் ரோட்டுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் விவசாயம் கம்ப்ளீட்டாக அழிஞ்சுது. விவசாயமே கிடையாது. ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, அவ்வளோ விவசாயம் இருந்தது. அதே மக்கள் தான் இருக்காங்க. அதை விட மக்கள் பல மடங்கு கூட்டிட்டாங்க. விவசாயம் பார்க்க ஆள் இல்லை. நாளைக்கு உணவுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? அதே மாதிரி வேலைக்கு என்ன பண்ணுவீங்க? எல்லா தொழிற்சாலையும் வேணும். தொழிற்சாலை வேணும்னா நீங்க என்ன பண்ணணும்? தொழிற்சாலையை வரவேற்கணும். தொழிற்சாலையில் குறைபாடு இருந்தால் சரி பண்ணணும். அதை விட்டு தொழிற்சாலையே வேண்டாம் அப்படின்னீங்கன்னா இன்னைக்கு என்ன பண்ணுவீங்க? கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலைகளே காங்கலை.
எல்லா மலைகளையும் அழிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இயற்கை வளம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. யார் பாதுகாக்கிறது? உங்களை மாதிரி ஆட்கள் தான் பாதுகாக்கணும். நீங்க தான், உங்க முன்னாடி தான் எல்லாம் இருக்கு. நீங்க சேனலை போட்டு திருப்பி அந்த மலைகளெல்லாம் காட்டினீங்கன்னா சில மலைகளை காட்டலாம். இன்னைக்கு பாத்தீங்க அண்ட பாதாளத்துக்கு போயிட்டு மலைகளே கிடையாது, எல்லாம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு விவசாயம் குறைஞ்சிட்டு, உற்ப உற்பத்தி குறைஞ்சிட்டு, வேலை வாய்ப்பு குறைஞ்சிட்டு, இப்படி எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போனீங்கன்னா என்ன பண்றது? நாட்டில் என்ன பண்றது சொல்லுங்க. நீங்க தான் அதுக்கு நீங்க தான் முன்னோடியா இருந்து ஒரு மீடியாக்கள் தான் நீங்க தான் எல்லாத்தையும் எடுத்து காட்டணும், உலகத்துக்கு காட்டணும். நம்ம வந்து உலகத்துல வளர்ச்சி அடைஞ்ச நாடுங்கிறோம். தொழில் இல்லாம எப்படி வளர்ச்சி அடைகிறது? இன்னைக்கு உலகத்துல நம்ம எல்லாத்தையும் இந்தியாவில இருந்து ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். காப்பர் இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சரிதானா? நம்ம நாற்பது பர்சன்ட் நம்ம உள்நாட்டுல இந்த காப்பர் உள்நாட்டுல இருந்துச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சீனால இருந்து இறக்குமதி பண்றோம். இது வெளிநாட்டுல இருந்து சதிகள் பண்றதை பாத்தீங்கன்னா எட்டு வழிச்சாலைன்னா வேண்டாம், கூடங்குளம்னா வேண்டாம், துறைமுகம்னா வேண்டாம், ஸ்டெர்லைட்னா வேண்டாம், இப்படி எல்லா தொழிற்சாலையும் வேண்டாம்னா நாம எப்படி வளர்றது? வேண்டாங்கிறத விட்டுட்டு எல்லாம் வேணும், ஆனா அதை சரி பண்ணணும். என்ன குறைபாடு இருக்கு தொழிற்சாலையில, என்ன குறைபாடு இருக்கு அதை பார்க்கணும். குறைபாடு இருக்கா? நிச்சயமா குறைபாடு இருந்தா சரி பண்ணணும். எல்லா குறைபாடு இல்லையா அவனை ஊக்குவிக்கணும், மானியம் கொடுக்கணும், மற்றவங்களுக்கு வேலை கொடுக்கணும். இப்படி வேலைகளை உற்பத்தியும் மானியத்தையும் கொடுத்து நம்ம வளர வைக்காத வரைக்கும் நம்ம வந்து தொழிற்சாலைகள் எல்லாம் அழியும். நமக்கு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க முன்னாடி வரணும்னா தொழிற்சாலைகள் வேணும், விவசாயம் வேணும், எல்லாம் அரசாங்கம் நமக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அரசாங்கத்துக்கு நாம முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த ரெண்டும் சேர்ந்த மக்களும் அரசாங்கமும் ஒண்ணுதான், அரசாங்கமும் ஒண்ணுதான், மக்கள் ஒண்ணுதான். மக்களுக்காக தான் அரசாங்கம், அரசாங்கம் மக்கள். இது ரெண்டையும் ஒண்ணுக்கு ஒண்ணு பின்னி பிணைந்தது தானே தவிர வேற எதுவும் கிடையாது. ஆனா காலத்தின் கட்டாயம் தொழிற்சாலை வந்தே ஆக வேண்டும், தொழிற்சாலை திறந்தே ஆகணும், எல்லா தொழிற்சாலையும் ஓடணும். இதை நான் ரொம்ப ஆதரிக்கிறேன். தொழிற்சாலைகளை பூரா நான் ஆதரிக்கிறேன், ஸ்டெர்லைட் ஆலையும் ஆதரிக்கிறேன். இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், துறைமுகம் போயிட்டு இருப்போம். அந்த துறைமுகம் இருந்திருந்தா நம்ம எவ்வளவு பேர் வளர்ச்சி அடைவாங்க, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்கும். யோசிச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது வேலை வேணும், வேலை வேணும்னு நினைக்கி நினைக்கிறேன். நீங்க தான் மீதி முடிவெல்லாம் உங்க கையில தான் இருக்கு.